அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு. மரணத்தை கெட்ட சகுனமாக அல்லது தற்செயலான செயல் என நினைத்தல். மரணம் தற்செயலான ஒன்றல்ல. அது மற்ற அனைத்து நிகழ்வுகளைப் போன்று இறைவனது கட்டளைக்கு ஏற்ப நடைபெறுகிறது. மனிதனுடைய பிறந்த தேதி தீர்மானிக்கப்பட்டதைப் போன்று அவனது மரணத்தின் கடைசி நிமிடமும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அவனுக்கு வழங்கப்பட்ட ஒவ்வொரு மணி நேரத்தையும் ஒவ்வொரு நிமிடத்தையும் கடந்து அவனது கடைசி நிமிடத்தை நோக்கி விரைந்து செல்கின்றான். ஒருவனது மரணம் இடம், நேரம், மரணிக்கும் இடம் ஆகியவை முன்பே தீர்மானிக்கப்பட்டுவிட்டது. அவர் தகுந்த எச்சரிக்கையோடு இருந்திருந்தால் அவர் காப்பாற்றப்பட்டிருப்பார் அல்லது இவ்வாறு நடந்திருந்தால் அவர் இறந்திருக்க மாட்டார் போன்ற அறிவற்ற வாதங்களை செவியுறுவீர்கள். மனிதனுக்கு கொடுக்கப்பட்ட நேரம் முடிந்துவிட்டால் அவன் ஒரு நிமிடம் முந்தவும் மாட்டான், பிந்தவும் மாட்டான். ஆனால் இறை நம்பிக்கையற்ற மக்கள் மரணத்தை தற்செயலான செயல் என்றே கருதுகின்றார்கள். இறைவன் குர்ஆனில் இத்தகைய பகுத்தறிவற்ற விளக்கங்களைப் பற்றி எச்சரிக்கின்றான். இது ஏக இறைவனை நிராகரிப்பவர்களுக்கு புதிய விஷயமாகவே இருக்கும்.